எதிர்க்கட்சிகள் எல்லாம் கூட்டணி அமைக்கவே விழி பிதுங்கிக் கொண்டிருக்கும் போது சட்டசபை தேர்தலுக்கான வேலைகளை திமுக துவங்கிவிட்டதாக துணை முதல்வர் உதயநிதி எதிர்க்கட்சியினரை விமர்சித்துள்ளார். பள்ளியில் மாணவிகளிடம் ஒழுங்கீனமாக நடந்து கொள்ளும் ஆசிரியர்களின் கல்வி சான்றிதழ் ரத்து செய்யப்படும் என்று தனியார் பள்ளிகள் இயக்குநரகம் அறிவித்துள்ளது. ரஷ்ய நாட்டு வர்த்தக பிரதிநிதி என கோரி கோடிக்கணக்கில் சுருட்டிய சென்னை ஈஞ்சம்பாக்கத்தை சேர்ந்த அருண்ராஜ் என்ற வாலிபரின் பின்னணி குறித்து NIA அதிகாரிகள் விசாரணையை வேகப்படுத்தி உள்ளனர். கோவில் நிதியில் துவங்கப்பட்ட கல்லூரியில் இந்துக்கள் மட்டுமே பணி நியமனம் பெற தகுதி உள்ளது என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை கொளத்தூரில் இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கபாலீஸ்வரர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை எதிர்த்து முஸ்லிம் ஒருவர் தொடர்ந்த வழக்கில் இந்த அதிரடி தீர்ப்பை நீதிமன்றம் வழங்கியுள்ளது. வேலைவாய்ப்பு வழங்க 3 கோடியே 10 லட்சம் ரூபாய் மோசடி வழக்கில் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜியை விசாரிக்க அனுமதிக்க கோரி கவர்னருக்கு தமிழக DGP கடிதம் எழுதியிருப்பதாக உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசின் அலட்சியம் காரணமாக ஆன்லைன் சூதாட்டத்தில் பணத்தை இழந்த 16 பேர் தற்கொலை செய்து கொண்டுள்ள நிலையில் இன்னும் எத்தனை உயிர்கள் பலியாவதை தமிழக அரசு வேடிக்கை பார்க்க போகிறது என கேள்வி எழுப்பியுள்ள பாமக நிறுவனர் ராமதாஸ், சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் ஆன்லைன் சூதாட்ட தடை தொடர்பான வழக்கை விரைவாக விசாரணைக்கு கொண்டு வந்து ஆன்லைன் சூதாட்டத்திற்கு தடை பெறுவதற்கு நடவடிக்கை எடுப்பதுதான் ஆன்லைன் சூதாட்ட தற்கொலைக்கு தீர்வு என தெரிவித்துள்ளார். மின்னணு ஓட்டு இயந்திரத்திற்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கை தள்ளுபடி செய்த சுப்ரீம் கோர்ட், வெற்றி பெற்றால் இயந்திரம் சரியாக உள்ளது, தோல்வியடைந்தால் இயந்திரம் மோசம் என கூறுவீர்களா என கேள்வி எழுப்பியுள்ளது. அரசியலமைப்பு தினத்தை முன்னிட்டு கூட்டம் ஒன்றில் பேசிய நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல், நாட்டில் ஏழைகள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், தலித்கள் பற்றி பாராளுமன்றத்தில் பேசினால் மைக்குகள் அணைக்கப்படுகிறது என குற்றம் சாட்டியுள்ளார். பொங்கல் அன்று நடைபெற இருந்த CA தேர்வு நடத்த நேற்று முன்தினம் கடும் எதிர்ப்பு எழுந்துள்ள நிலையில் நேற்று ஒரே நாளில் மாற்றம் செய்யப்பட்டது. ஜனவரி மாதம் 14ஆம் தேதி நடைபெறவிருந்த தேர்வு ஜனவரி 16ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டு அறிவிப்பு வெளியானது. ICA எனப்படும் சர்வதேச கூட்டுறவு கூட்டணியின் உலகளாவிய கூட்டுறவு மாநாடு டில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் நேற்று நடந்தது. இதில் பேசிய பிரதமர் மோடி, இந்தியாவை பொறுத்தவரை கூட்டுறவு என்பது அடிப்படை கலாச்சாரமாகவும் வாழ்க்கை முறையாகவும் உள்ளது. நாட்டின் எதிர்கால வளர்ச்சியில் கூட்டுறவு நிறுவனங்களுக்கு பெரும் பங்கு உள்ளது. கூட்டுறவு தொடர்பான ஒட்டுமொத்த சூழல் கடந்த 10 ஆண்டுகளில் மாற்றம் கண்டுள்ளது. கூட்டுறவு சங்கங்களை பல்நோக்கு அமைப்பாக மாற்ற வேண்டும் என்பதற்காகவே தனியாக கூட்டுறவு அமைச்சகம் உருவாக்கப்பட்டது. வீட்டு வசதித்துறை மற்றும் வங்கி பிரிவிலும் கூட்டுறவு நிறுவனங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன.
நாட்டில் 2 லட்சம் வீட்டு வசதி கூட்டுறவு சங்கங்கள் உள்ளன. கூட்டுறவு வங்கித்துறையை வலுப்படுத்த பல்வேறு சீர்திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளன. கூட்டுறவு நிறுவனங்களுக்கு உலக அளவில் பெரிய வாய்ப்புகள் உள்ளன. கூட்டுறவு இயக்கத்தை சுழற்சி பொருளாதாரத்துடன் இணைக்க வேண்டும். இத்துறையில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை ஊக்குவிக்கும் வழிகளை பற்றி விவாதிக்க வேண்டும். கூட்டுறவு வங்கிகளில் 12 லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகள் உள்ளன. இந்த இயக்கத்தை மேலும் வலுப்படுத்த கூடுதலாக 2 லட்சம் பல்நோக்கு கூட்டுறவு சங்கங்களை கிராமங்களில் அமைக்க அரசு உறுதியேற்றுள்ளது. கூட்டுறவு அமைப்புகளில் 60% பெண்கள் உள்ளனர். இதன் வளர்ச்சிக்கு அவர்கள் ஆற்றி வரும் பங்கு பாராட்டுக்குரியது என்று பேசினார்.